ஹாய் வணக்கம். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? நான் இப்போ கோழி அவனுக்குள்ள வைக்க போகிறேன். இன்றைக்கு ஒரு குடும்பம் வருது சாப்பிடணும். நான் மூன்று கிலோ கோழி வண்டிக்கேன். இப்போ இந்த தட்டில் வந்து பட்டரை பூசி போட்டு இப்போ கோழி அதில் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நான் பட்டரை பூசுகிறேன். இதில் பூசினா தான் கொஞ்சம் இது செய்யாமல் எண்ணெய் மாதிரி இருக்கும், இருக்கும் அதுக்கு. பாருங்க, என்னடா இது பூசும் படுது. இது ரப்பரா சேங்கானு எங்கன்னு தெரியும். காணும் பட்டர் கணக்கு போடக்கூடாது. ஓகே, இப்போ நான் கோழி எடுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் இருக்குது, எடுக்க போகிறேன். பாருங்க கோழி. என்ன வருது இல்லை? ஆமாம். ஓகே பாருங்க, மூன்று கிலோ கோழி. எங்களை விட்டு நிறைய பேர் இன்றைக்கு நாலு பேர் வராங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே செய்யணும். அதான் நாலு மூன்று கிலோ கோழியை வாங்கினது. இப்போ பாருங்க, உங்களுக்கு அவனுக்குள்ள எப்படி வைக்கிறன்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் இதே மாதிரி செய்து செய்யுங்க. செய்து செய் ஆமாம், பிரட்டின கோழி தான் இது.
நீங்கள் பண்ணது இல்லை பிரட்டின கோழியோ?
பாருங்க, ஓ இல்லை பிரட்ட தேவையில்லை, கடையிலேயே அப்படியே பிரட்டின மாதிரி இருக்கு.
வண்டி பிரட்ட தேவை
நாங்கள் வேண்டி எடுத்தோம்னா நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் வேண்டி பிரட்டினா அவ்வளோ டேஸ்ட் தெரியாது. பிரட்டின மாதிரி இருக்க வாங்கி வைக்கும்போது செய்யும்போது நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நான் கையெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். முதல் சிக்கனை தான் வைக்கப்படும், அடுத்ததான் மரக்கறி. பாருங்க, இப்போ பாருங்க,
கவுட்டு கொட்டி போட்டு
கவுட்டு கொட்டு கொண்டு வந்து அடுத்து வேற டைம் போகும். ஓகே, வேக்கம் கொஞ்சம் பார்த்தீங்களா எப்படி இருக்கி? ம் ஏ இப்படிதான் வைக்கணும். ஆனால் இது எங்களுக்கு பார்க்க அந்த இது தூள் போட்டு பிரட்டின மாதிரி இருக்குது. தூள் மாதிரி, ஆனால் உரப்பு இல்லாத தூள் தான். அதுக்குள்ள எல்லாம் கலந்து எண்ணெயெல்லாம் சேர்த்து தான் வந்தீங்க. ஆனால் நல்லா இருக்கும். இது அவிஞ்சி அப்படி அந்த எண்ணெயெல்லாம் விட்டு வரும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும். ஆ இப்போ சரி, இப்போ இதெல்லாம் செய்தாச்சு. இது ஒன்றில் வச்சுட்டு அடுத்து இன்னும் ஒரு தட்டில் மரக்கறி. ஓகே ஓகே இப்போ பாருங்க, நாங்கள் அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். வெயிட் பண்ணுங்க, கையை கழுவிட்டு சரியா வச்சுக்க. பாருங்க, அவனுக்குள்ள வைக்க போகிறோம்.
வச்சாச்சு. இப்போ அடுத்தது இன்னும் ஒரு தட்டில் மரக்கறி வெட்ட போகிறோம். கறி வெட்ட போகிறேன். என்னென்ன மரக்கறி வெட்ட போகிறேன்றதை நீங்கள் பாருங்க. நான் போவண்டா எடுக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். குடமிளகாய் கலர் கலராக வச்சுக்கேன். அப்புறம் கரெக்ட், எஸ் கரெக்டு கிடக்கும். மிச்சத்தை எடுப்போம். ஓ, காலிஃப்ளவர். இப்போ வாங்க, நாங்கள் என்னென்ன சாமான் போடுறோம்ன்றத இப்போ பார்க்கலாம். வாங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், ப்ரோக் ப்ரோக்கோலி, பப்ரிக்காய், கேரட்டு, கறிமிளகாய் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஆனால் உங்களுக்கு தேவையான இன்னும் நீங்கள் மரக்கறி இதுகள் போடலாம். உங்கள்ட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போடலாம். என்னட்ட இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோத்தையும் நான் போடுறேன். வாங்க, இப்போ காய்கறி வெட்டப்போகிறேன்.
கரைக்கும்
இங்கே இப்போ நான் கரெக்ட் சீவி கொண்டு இருக்கிறேன்.
இப்படியே கரண்டிச்சு விடுறது.
யா பாருங்க, பச்சை, மஞ்சள், ஒரேஞ்ச். மஞ்சளை கான் மஞ்சள் இல்லை.
இப்போ பாருங்க,
நான் உருளைக்கிழங்கு வெட்டி நான் கட் பண்ணிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு கழுவ போகிறேன். கழுவி போட்டு தூள் போட்டு பிரட்டி வைக்க போகிறேன். பாருங்க, அதை கழுவிட்டு அப்புறமா தூள் போட்டால் தான் கொஞ்சம் உரைப்பாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ கழுவியாச்சு. இதை இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு
அப்படியே போட்டு போட்டு
ஓ இதுலேயும் செய்யலாம். தண்ணி கொஞ்சம் வடியணும், தண்ணி விடும். ஓகே பாருங்க, இதுக்குள்ளேயே நான் தூளை போட்டு பிரட்ட போகிறேன். ஓகே, என்ன தூள் போட்டு பிரட்டலாம்? இதில் இந்த தூள் இருக்கி, இதை போட்டு பிரட்டுவோம் என்ன? ஓகே பாருங்க, ஓரளவுக்கு தூள் போட்டால் ஓகே நல்லா சுவையாக இருக்கும், உரப்பும் சேர்ந்ததாக இருக்கும். காணும். இப்போ இதை பிரட்டி போட்டு அதை ஒரு தட்டில் வச்சுட்டு உப்பு கொஞ்சம்.
உப்பு
ஓகே காணும். பாருங்க, நான் பிரட்டுறேன், எப்படி பிரட்டுறேன். இதே மாதிரி எல்லாம் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தா தான் உப்பு உப்பு உரைப்பு எல்லாம் உண்டா எல்லாத்துலேயும் பிடிக்கணும். தான் அது நல்லா, இல்லாட்டி ஒன்று உப்பு ஒன்று இதாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வருது, சரியாக வருது. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு வச்சேன்ட்டு அப்புறம் மற்ற மரக்கறியெல்லாம் வெட்டினாச்சு. ஓகே, இதை கொட்டுறேன்.
இது நீங்கள் விரும்பினா சிக்கன் அவிஞ்ச பிறகு மரக்கறி அவிஞ்ச பிறகு கடைசியாலும் போட்டு எடுக்கலாம். வேண்டாம் கொஞ்சம் மெல்லிசா வெட்டினீங்கன்னா கெதி அவிஞ்ச உருளைக்கிழங்கு ஒரு கொதிலே அவிஞ்சிடும். அப்போ இது கொஞ்சம் லேட்டாக தான் கொஞ்சம் போடணும். நீங்கள் எல்லாமே செஞ்ச பிறகு இதெல்லாம் வேலைக்கு போடலாம். இதை கொஞ்சம் செஞ்சு ஒரு ஒரு கொஞ்சம் சூடு வந்த பிறகு அவிஞ்சு வந்த பிறகு இதை போட்டு விட்டீங்கன்னா சரி. காலிஃப்ளவர் இருந்தால் வெட்டி வச்சு அந்த கட் பண்ணி வச்சிக்கோம். இதில் வந்து ப்ரோக்கோலி கட் பண்ணி வச்சிக்கோம். இப்போ நாங்கள் இதை அதுக்குள்ளே போட போகிறோம். பாருங்க, இப்போ பாருங்க, நான் கரெக்ட் வெட்டுறேன். கரெக்ட் நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது, எந்த மாதிரி வெட்டணும்னு தோணுது அப்படி வெட்டுங்க. நான் கொஞ்சம் இந்த ரெவி ரெண்டா அப்படி நீளமாக வெட்டுறேன், கட் பண்ணுறேன். நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் அவியட்டு கிடந்து, அதனால நான் இப்படி வெட்டுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வெட்டணும்னு தோணுதோ அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்க, நான் எல்லாம் வெட்டி கழுவி வச்சிருக்கேன். இப்போ நான் இதுக்குள்ளே போட போகிறேன். பாருங்க வந்து இப்போ நான் முதல்ல என்ன செய்ய போறேன்னா உப்பு உப்பு கொஞ்சம் போட போகிறேன் ஓரளவுக்கு. சரி, ஓகே, உப்பு போட்டாச்சு. அப்புறம் இப்போ நான் இது கறி மிளகாய், இது வந்து பப்ரிக்கா, பப்ரிக்காயை போடுவோம். பாருங்க, நீங்கள் வடிவாக பார்க்கணும். இதை பார்த்துட்டு நீங்களும் செய்து என்னம்மா எப்படி கண்டு சாப்பிட்டு பார்த்து எனக்கு சொல்லுங்க. இது அவ்வளோ சு நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இது எனக்கு நல்லா பிடிக்கும், இங்கே எல்லாருக்கும் பிடிக்கும். இது நாங்கள் இடைக்கிட்ட செய்து சாப்பிடுவோம். அதான் உங்களுக்கு இதை க செல்லலாமே தான் இருக்கும். பாருங்கோ, அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க, நான் என்னென்ன போகிறேன் இடம் காணாத. ஆய் ஓகே, ஒன்று கீழே விழுந்துட்டு அது பிரச்சனை இல்லை. இதை சைட்டில் அப்படியே வச்சு விடுவோம். அடுத்ததும் வைக்கணும், இடம் காணும் என்னன்னு தெரியல, பார்ப்போம், பார்த்து செய்வோம். ஓகே, இப்போ இது வச்சுட்டேன். இப்போ கறிமிளகாய், கறிமிளகாயை இங்கே இடையில இடையில வச்சுடுவோம். கறிமிளகாயம் வச்சுட்டு, கறிமிளகாய் இருந்தால் போடு வைங்கோ செய்யுங்கோ, இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. உங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. இதுதான் போடணுமெண்டு கட்டாயம் இல்லை. இது என்னட்டு இருக்கபடியாக நான் போடுறேன். பாருங்க, கரட்டு போட இல்லைன்னா இப்போ கரட்டை போடுவோம். ஏண்டா கரட்டையும் இடையில போட்டு விடுவோம். சின்னனா தான் வெட்டி இருக்கிறேன். ஏண்டா அவியணுமே கரட்டை வீரத்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் சின்ன மெல்லிசா வெட்டி இருக்குது. இந்த இடையிலையும் போட்டு விடுவோம். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டால் அவ்வளவு தான். வெங்காயம் போடலாம், தக்காளி வெங்காயம் என்னென்றாலும் நீங்கள் போடலாம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். உரப்பு பச்சை மிளகாய் இருந்தாலும் மிளகாய் இருந்தாலும் போடலாம்.
மரக்கறி கூடி போச்சு.
எங்களுக்கு மரக்கறி ஊடி போயிட்டு என்ன செய்யறேன்னு தெரியலை, அவ்வளோ காணுமென்னு நினைக்கிறேன். ஓகே, போடுவோம். இங்கே எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க மரக்கறி. ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா எண்ணெய் விட போறேன். ஒலைஃப் எண்ணெய் இருந்தாலும் ஓகே. என்கிட்ட ஒலைஃப் எண்ணெய் இல்லை, அதனால இது என்னத்தை கண்டா கொஞ்சம் பொரிஞ்சு அவிஞ்சு பொரிஞ்சு வரும், நல்லா இருக்கும். காணும், அவ்வளோதாங்க. இதை நான் இப்போ அவனுக்குள்ள வைக்க போறேன். இதை வச்சுட்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு எப்படி கண்டு காட்டுறேன். ஓகே, வீடியோ முடிச்சுக்கணும். ஓகே, கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு. இப்போ அரைவாசி. இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கோ. இது பாருங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இதை இதை வச்சுட்டு அவ்வளோதான். ஓகே, இப்போ இப்போ அடுத்தது சிக்கனை பாருங்க. Wow, nice. எப்படிக்கு இனிமே சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கண்டு சொல்றோம் உங்களுக்கு. சரியா? Okay, bye.